முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்ட்ரல் ஸ்வீடனில் நடந்த துப்பாக்கி சூடு தான். ஒரு மனுஷன் திடீர்னு பார்த்தா அடல்ட் படிக்கிற இடத்துல போய் துப்பாக்கி சூடு அப்படிங்கிறத நடத்துகிறான். அதில் 12லேருந்து 13 நபர்களுக்கு காயம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி இனிஷியல் செய்தி சொன்னது. அதன் பிறகு 6 பேர் இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. இப்போ வர 11 பேர் இறந்ததாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அந்த மனிதன் ஏன் சுட்டான், என்ன சம்பவம் அப்படிங்கிறத பற்றியான விசாரணை நடைபெறும் என்பதை ஸ்வீடனுடைய அரசாங்கம் தெரிவித்திருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாமல் இதனுடைய தொடர்ச்சியாக வேறு எந்த அசம்பாவிதமும் நடைபெறாமல் இருப்பதற்கு ஸ்வீடன் அரசாங்கம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்படும் என்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. இந்த இடத்துல ஸ்வீடன் எடுத்திருக்கக்கூடிய இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ரொம்ப முக்கியமானது. ஒரு இடத்துல ஒரு குற்றம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு நம்முடைய மீடியாவை எடுத்து பாருங்கள். ஒரு நபர் ஒரு காதலியை இந்த மாதிரி கழுத்தறுத்து கொன்னுட்டாரு அப்படின்னு சொல்கிற ஒரு செய்தி வெளியானது அப்படின்னா, அடுத்த ஒரு வாரத்தில் இன்னொரு செய்தி அதே மாதிரி வெளியாகும். ஒரு மாதங்கள் அதே மாதிரி ஒரு பேட்டர்னில் இன்னொரு செய்தி வெளியாகும். அப்போ அந்த செய்தியை படிக்கிறவங்க அதை உட்கிரகித்து உள்வாங்கி அதே மாதிரியான குற்றச் செயல்களை செய்வதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ அந்த மாதிரியான சம்பவங்கள் நடைபெறாமல் இருப்பதற்கு நாங்கள் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட போகிறோம் அப்படின்னு சொல்லி ஸ்வீடன் சொல்லியிருக்காங்க.